அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பண்ணோம், சைக்காலஜியில் வந்து ஒரு பத்து கொஸ்டின் டெஸ்ட் மாதிரி பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், கல்வி சைக்காலஜியின் பிரதான நோக்கம் என்ன? ஆன்சர், மாணவர் திறனை மேம்படுத்துவது. இரண்டாவது கேள்வி, பயிற்சி மூலம் ஒழுக்கத்தினை மாற்றலாம் என்று கூறியவர் யார்? Answer D Skinner. மூன்றாவது கேள்வி, ஆளுமையின் முக்கிய அம்சங்கள் யார் மூலம் விவரிக்கப்பட்டது? ஆன்சர் ஆல்பர்ட். நான்காவது கேள்வி, மனித தேவைகளை அடிப்படையாக கொண்டு கோட்பாடு யார் உருவாக்கினார்? Answer B Maslow. ஐந்தாவது கேள்வி, மாணவர்கள் பரீட்சை பயம் அதிகமாக உள்ளவர்களுக்கு பயன்படுத்தப்படும் உளவியல் முறை என்ன? ஆன்சர் பி பயிற்சியும் சிகிச்சையும். ஆறாவது கேள்வி, கல்வி சைக்காலஜியின் முக்கிய கருவி எது? ஆன்சர் டி அணுகுமுறை. ஏழாவது கேள்வி, மனோவியல் பரிசோதனை முதலில் யாரால் செய்யப்பட்டது? ஆன்சர் ஏ வுண்ட். எட்டாவது கேள்வி, மாணவர்களின் ஐக்யூ அளவிட ஏற்ற கருவி யாரால் உருவாக்கியது? ஆன்சர் டி பீனி. ஒன்பதாவது கேள்வி, குழந்தைகளின் மூளையின் வளர்ச்சி எந்த வகை கல்வியால் அதிகமாகிறது? பதில் சி செயல்முறை கற்றல். அடுத்த கேள்வி பத்து, செவி குறைபாடு உள்ள மாணவர்களுக்கு உதவும் முறை என்ன? ஆன்சர் பி காட்சி பயிற்சி முறை. இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.